நேயர்கள் அனைவருக்கும் மெட்டி ஒலி டூ சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இப்படி பேசி கதிகலங்க அடிக்கிறானே இந்த மாணிக்கம். சன் டிவியில் மெட்டி ஒலி சீரியல் மறு ஒளிபரப்பாகி வருகிறது. ஏற்கனவே பெண் பிள்ளைகளுக்கு அப்பா பாசம் ஜாஸ்தி. இந்த நிலையில் ஐந்து பெண்களை ஒற்றை ஆளாக வளர்த்து ஆளாக்கி இருக்கும் அப்பா என்றால் பெண்களுக்கு தனி பாசம்தானே இருக்கும். அப்படித்தான் மெட்டி ஒலி சீரியலில் அப்பா மீது, பிறந்த வீட்டு மனுஷர்கள் மீது கொள்ளை பிரியமாக இருக்கிறாள் சரோஜா என்கிற சரோ. அப்பாவுக்கு முதன்முறை ஹார்ட் அட்டாக் வந்து இருக்கு, போகக்கூடாதுன்னு அம்மாவுடன் சேர்த்து கொண்டு மாணிக்கமும் பேசுகிறான். சரோவின் மாமா மூலம் காரியம் ஆக வேண்டும், அவர் தரும் பணம் வேண்டும் என்று நிலை வருகையில் அம்மா சரோ கூட அன்பாக நடந்து கோடா என்று சொன்னால் அதுபடி நடக்கிறதான். இப்படி கலங்க அடிக்கிறானே மாணிக்கம் என்று பார்ப்பவர்களுக்கு கோபந்தான் வருகிறது. சரோவின் மாமா தேவராஜ் மூலம் கடையை விலைக்கு வாங்க வேண்டும் என்று சரோவிடம் நைசாக பேசி தாஜா செய்கிறான். அவளும் மாமாவிடம் பேசி முதலில் மாணிக்கத்துக்கு வேலை வாங்கி கொடுத்தாள். அடுத்து மாமாவிடம் கொஞ்சம் பணம் வாங்கி கடையையும் வாங்கித்தர மாமாவிடம் பேசுகிறாள். மாணிக்கத்தின் அம்மா எப்போதும் மருமகள் சரோவிடம் வெடுக் வெடுக்கென்று பேசும் மாமியாராகவே இருக்கிறார். அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதனால் அப்பாவை பார்க்க போகணுமென்றால் இப்போ என்ன அவசரம், அப்புறம் போயிருக்கலாம் என்று முட்டுக்கட்டை போட்டு விடுகிறார். இதனால் பாசமிகு பெண்ணாக துடித்து போகிறாள் சரோ. தேவராஜ் மாமா கடையை பேசி முடித்து கையெழுத்து போட வேண்டுமென்றால் இது சரோவின் அப்பா முன்னிலையில்தான் நடக்க வேண்டும், அவர் ராசியானவர் என்று சொல்லி உன் மாமனாரை அழைச்சிட்டு வந்துரு மாணிக்கம் என்று சொல்ல, அப்போது வந்து உன் அப்பாவை பார்த்துட்டு வரலாம் வா சரோன்னு கூப்பிடுகிறான். என்னங்க சொல்றீங்க, ஒரு மனுஷர் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறார், அப்போ வந்து பார்க்க போகலாம்னு கூப்பிட்டேன், வேணாம்னு சொல்லிட்டு இப்போ கூப்பிடுறீங்க, இல்லைங்க நான் வரல என் தன்மானத்தோடு பேசுகிறாள் சரோ. இனிமேல் உன்கூட ஜோடியா உன் அப்பா வீட்டுக்கு வருவது கனவிலும் நடக்காதுடி என்று சொல்லிவிட்டு தான் மட்டும் தனியாக போய்விட்டு வந்துட்டான் மாணிக்கம். மாணிக்கத்தின் அம்மா, டேய் உனக்கு காரியம் ஆகணும்னா சரோக்கிட்ட அன்பா நடந்துக்கோடா, அவளை அப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு போன்னு சொல்ல அப்போது மாட்டேன்னு சொல்றா சரோ. உடனே கர்ப்பமாகி விடுகிறாள். இனி பஸ்ஸில் பயணிக்க வேண்டாம் என்று மாமியார் சொல்ல, நல்ல வேலை சரோ உன்கிட்ட போட்ட சவாலில் எங்கே நான் தோற்று போவேனேன்னு நினைச்சேன், இனி நம்ம ஜோடியா உங்க அப்பா வீட்டுக்கு போக வேணாம்னு இல்லைன்னு சொல்லி சரோவை கதிகலங்க அடிக்கிறான். மெட்டி ஒலி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.